வணக்கம். தேவகோட்டை மண்ணின் மைந்தர்கள் வரிசையில இன்னைக்கு நாம வந்து தேவகோட்டை மண்ணின் மகள் ராமு டிராவல்ஸ் ஆச்சி என்று எல்லோராலும் அன்புடன் அழைக்கப்படுகிற ராமகிரி சுப்பையா ஆச்சி அவங்கள தான் பேட்டி எடுக்க போறோம். சமீபத்துல அவங்க அம்பத்தூர் மகளிர் மன்றம் சார்பா நடிச்ச நாடகத்துல அப்பத்தாவா நடிச்சதுக்கு அப்புறம் ஹீரோயின் அப்பத்தா என்று எல்லோராலும் அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். வணக்கம் ஆச்சி.
வணக்கம், வாங்க வாங்க.
எங்க சித்ரா பஞ்சு கிரியேஷனுக்காக நீங்க இந்த பேட்டி அளித்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆச்சி.
ரொம்ப சந்தோஷம்.
உங்களை பத்தியும் உங்க குடும்பத்தை பத்தியும் சொல்லுங்க.
நான் வந்து தேவகோட்டையில் யாழ்ப்பாணம் பெருமாள் செட்டியார் வீட்டில் பிறந்தது. ஏன்னா நான் முதல்ல மூணு தம்பி எனக்கு. என்னைய தேவகோட்டையில் வேணாத்தானா அண்ணா வீட்டில் சுப்பையா செட்டியார் அவர்களுக்கு என்னைய கல்யாணம் பண்ணது. அவங்க Avadi Ambattur AMM group Avadi tube ப்ராடக்ட்ஸில் 34 வருஷம் சர்வீஸ் வேலை பார்த்துட்டு விஆர்எஸில் வந்தான். நாங்கள் சைடில் சும்மா இருக்காமல் தொழில் பண்ணணுங்கிற ஒரு இதில் கார் வாங்கி வாடகைக்கு விட்டோம். ஐஸ் கம்பெனியும் வச்சுருந்தோம். அவங்க வேலைக்கு போயிட்டு வருவாங்க, நான் வீட்டில் இருந்து அதெல்லாம் பார்ப்பேன். நைட்டு டே நைட்டு ஷிஃப்ட்டு வரும். அப்போ ரெண்டு பேரும் பார்ப்போம். பிள்ளைய பிறந்ததுக்கப்புறம் பிள்ளைகளும் கொஞ்சம் என் பெரிய மகன் ரொம்ப ஒத்துழைப்பு. சின்ன பிள்ளையில பள்ளிக்கூடம் போனதுலேருந்து வந்து எல்லாம் பார்ப்பேன்.
பெரிய மகன் வந்து பாத்துக்கிட்டான்னு சொல்றீங்க. அப்போ உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க ஆச்சு?
2 மகன் ஒரு மக. சின்னவன் பாம்பேயில் இருக்கேன்.
ம்
பியூர் கெமிக்கல்ஸில் ஒரு ஆஃபீஸில் ஆஃபீஸராக இருக்கேன்.
ம்
அவனுக்கு 2 பொண்ணு.
ம்
பெரிய மகனுக்கு ஒரு மகன் ஒரு மக.
ம்
மகளுக்கு கல்யாணம் ஆயிருச்சு.
ம்
மகன் இருக்கேன் செய்யணும்.
ம் ம்
மகளுக்கு 2ம் பையன்.
ம்
பெரியவனுக்கு இங்கே உள்ளூர்ல செஞ்சு பேசியிருக்கா.
ம்
பேர மக நல்ல ஹியூட்டாக நல்லா இருக்கும்.
ம்
ரெண்டாவது பேரனுக்கு சொக்கணந்தல்ல பிள்ளை விட்டு பேரன் இருக்கேன்.
ம்.
1 இயர் ஆகுது.
ஓ,
எல்லாரும் நல்லா இருக்கும்.
பேரன் வந்து பிள்ளை விட்டுருக்கியா அப்ப?
ஆமாம், சொக்கணந்தலுக்கு தாலி கொடுக்குறாள், அங்கதான் பிள்ளை விட்டுருக்கான்.
சரி, சொக்க. ஆமா. ஓ, பிள்ளை. சரி, நீங்க வந்து இந்த பொது அமைப்புகளுக்கெல்லாம் எப்பல இருந்து வர ஆரம்பிச்சிங்க ஆச்சு?
வைரவன் கோயில். நான் கல்யாணமாகி போகவும் எனக்கு 15 வயசுல கல்யாணம்.
ம்
SSLC படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம்
அப்போவே கல்யாணம் ஆயிடுச்சு.
ம்
இருந்தா எங்கள் அப்பத்தா வளர்த்தவே இறந்துட்டாங்க.
ம்
நான் அங்கே போகவும் என் நாத்தனாவுடு, என் நாத்தனாப்பிள்ளை, எங்கள் அச்சான் நம்மளெல்லாம் இந்த பொது சேவையில் இருந்தாங்க.
ம்
மகேஸ்வர பூஜை அம்பத்தூர் நகரத்தார் மன்றம் அதில்.
ம் ம்
அதனால அவங்க நம்ம சின்ன பிள்ளை கொஞ்சம் சின்னத்துலேருந்து துடுக்கா பேசுவேன்.
ம் ம்
அதனால நீ வந்து ராம வந்துடட்டும் வந்துடட்டும்பாங்க. அதுலேயே இருந்து அப்படியே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஓ.
அந்த காலத்தில் நகரத்தார் சங்க தலைவியாக இருந்தேன்.
ஆ.
இப்போ எனக்கு வயசாயிட்டதுனால இப்போ கௌரவ தலைவியாக இருக்கேன்.
ம். ம். ம்.
தலைவியா பள்ளத்தூர் வள்ளி பழனியப்பன் இருக்காங்க.
ம். ம்.
அவளும் எதுவும் அவளா செய்ய மாட்டா.
ம்.
எதனாலும் ஆச்சி இதை செய்வோமா, இதை பண்ணுவோமா அப்படின்னு கேட்பா.
ம். ம்.
நாங்கள் பெண்மையை போற்றுவோம்னு ஒரு நிகழ்ச்சி அம்பத்தூரில் நிறைய நிகழ்ச்சி நடத்துகிறோம்.
ம். ஓ.
பெண்மையை போற்றுவோம்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம்.
ம். ம்.
அதில் அபியும் அப்பத்தாளும் ஒரு நாடகம் போட்டோம்.
ஓ.
அது சோம வள்ளியப்பன் எல்லாரும் சுந்தரேசன் எல்லாம் வந்தாங்க.
ம். ம்.
எல்லாரும் பார்த்து ரொம்ப நல்லா இருக்கு, நம்ம இந்த நாடகத்தை தேவகோட்டையில போடணும் அப்படின்னு போட்டாங்க.
ம். ம். ஓ.
போட சொன்னாங்க. கந்த சஷ்டி விழா கழகத்துல போட்டோம்.
ம்.
அது ரொம்ப தூக்கிடுச்சு, நல்லா பேர் வாங்குச்சு சூரசமாரத்தும் போது. இப்போ நேற்றைய தினம் நாச்சியாபுரத்துல நாச்சியாரம்மன் கோயில்ல எங்களுக்கு இதே நாடகம் நான் சொன்னேன், இதே எப்படி போடுறது, பரவாயில்ல எங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு, இங்கே வந்து போடுங்கன்னாங்க.
ம். ம். ஓ.
நேற்று போட்டுட்டு ராத்திரி 12, 12:30க்கு தான் வீட்டுக்கே வந்தோம். நல்லா நல்லா நடந்தது. எல்லாம் கடவுள் கிருபையால எல்லாரும் என்னுடைய ஒத்துழைப்பாலும் ஊக்கத்தாலும் நாங்கள் நல்லா வளர்ந்து வாரோம். இன்னும் வளர்ந்து வர எல்லாரும் ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இவங்களுடைய இந்த அபியும் அப்பத்தாவும் நாடகம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியில இருக்கு. நான் அதில் தான் யூடியூப்ல தான் பார்த்தேன். நீங்க யாரும் பார்க்க விரும்பினாலும் அதை நீங்க பார்க்கலாம். ஆச்சி, அப்புறம் வந்து நீங்க வந்து ஐயா வந்து இப்ப முதல்ல இருந்து நீங்க தொழிலில் உதவி செய்தேன்றீங்க. ஐயா எப்பல இருந்து பஸ்ஸை விட ஆரம்பிச்சாங்க?
அவங்க ஆவடி டியூ ப்ராடக்ட்ஸில் 34 வருஷம் சர்வீஸ் வேலைக்கு இருந்தாங்க.
அது சொன்னீங்க. ஆ.
அப்புறம் நான் போய் ஐஸ் கம்பெனி வச்சோம்.
ம்.
சும்மா இருக்கக்கூடாது, நம்ம வீட்டில் பொம்பளைய சும்மா இருக்கக்கூடாதுன்னு ஐஸ் கம்பெனி வச்சோம்.
ம்.
அவங்களுக்கு day and night shift 8 to 4, 4 12, 12 to 8, 3 ஷிஃப்ட்டு மாறி மாறி வரும்.
ம். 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 ஓ.
இந்த இது ஒரு வாரம், அது ஒரு வாரம் அப்படி. அதில் அவங்க போயிட்டு வந்து எனக்கு கூட பார்ப்பாங்க.
ம். ம்.
இந்த ஐஸ் கம்பெனி தொழில் வைக்கிறதுக்கு எங்கள் ஆத்தாவிடி வழிகாட்டி மரமாக நின்னாங்க. நாங்கள் அதை பிடிச்சிக்கிட்டோம், நாங்களே பார்த்துக்கணும்.
ம்.
சமயம் அவங்க வந்து பார்ப்பா. என் பெரிய தம்பி ரொம்ப நல்லா பார்த்தேன், கூட வருவேன் போவேன் எல்லாம் பார்த்தேன். ஐஸ் கம்பெனி வச்சு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதோட சும்மா இருக்கக்கூடாதுன்னு சைடில் கார் வண்டி வாடகைக்கு விட்டான்.
ம்.
கார் வண்டி வாடகைக்கு விட்டான். என் மகன் அதில் கார் கூட ஓட்டுனேன், பெரிய மகன்.
ம். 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 ம்.
காரெல்லாம் விட்டு இப்போ வர வர இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தொழிலை இம்ப்ரூவ் பண்ணி இப்போ ராமு ஏர் பஸ், ராமு டிராவல்ஸ் அப்படின்னு பஸ்ஸு நடத்திக்கின்னு வாரோம்.
ஓ.
நான் பிறந்த ஊருக்கும் பிழைக்க வந்த ஊருக்கும் பஸ்ஸு விடணும்னு ஆசைப்பட்டேன், நிறைவேற்றி வந்து கொண்டு இருக்கிறேன்.
ம்.
தேவகோட்டைக்கு விட்டுருக்கேன்.
ம்.
காரைக்குடி, பள்ளத்தூர், காரைக்குடி, தேவகோட்டை வருது.
இந்த பள்ளத்தூர், காரைக்குடி, நாட்டரசங்கோட்டை எல்லா ஊர்ல இருந்தும் சென்னைக்கு மட்டும் தான் விட்டுருக்கீங்களா?
நாட்டரசங்கோட்டை.
வேற ஊர்களுக்கும்?
இல்லை, எல்லாமே சென்னைக்கு தான்.
சென்னைக்கு தான்.
நான் அம்பத்தூர்ல கல்யாண மண்டபம் வச்சிருக்கேன், ராமு கல்யாண மண்டபம்னு வச்சிருக்கேன்.
ஓ. ஓ. ஆ ஆ.
நான் அங்கே நிறுத்திக்குவேன்.
ஓ.
இங்கே வந்து வெள்ளையனூரணி ஸ்ரீனிவாசா ஸ்கூல் பக்கத்தில் ஆஃபீஸ் வச்சிருக்கேன்.
ஓ.
காரைக்குடியில் புது பஸ் ஸ்டாண்டில் ஆஃபீஸ் வச்சிருக்கேன்.
ஓ.
மதுரையில் ஆஃபீஸ் வச்சிருக்கேன்.
ஓ.
தற்சமயம் கொஞ்சம் நிறுத்தி வச்சிருக்கேன். என்னுடைய ஃப்ரெண்டுக்கு அதை நீ வச்சுக்கப்பா, நீ போய் வந்துக்க, நீ புழங்கிக்கன்னு கொடுத்துருக்கேன்.
மதுரைய.
மதுரை ஆஃபீஸை மதுரை மாட்டுத்தாவணியில் போட்டிருக்கேன், ஆஃபீஸ் போட்டிருக்கேன்.
சரி சரி. ம் ம். ஓ. ஓ.
நாட்டரசங்கோட்டை எல்லாம் ஆன்லைனில் போட்டுறாங்க, ஏஜென்ட்டுக போடுவாங்க, ரெட் பஸ்ஸில் போடுறதா
ம். ஓ, மதுரையில இருந்தும் சென்னைக்கு தான் பஸ் வருது.
வந்தது. இப்போ தற்சமயம் நிறுத்தி வச்சிருக்கேன்.
நிறுத்தி வச்சிருக்கீங்க.
எல்லாத்தையும் பார்க்க முடியலை, எல்லாம் பார்க்கணும் போதும்.
ஆ ஆ. அப்ப நீங்க தேவக்கோட்டையில இருந்து பெங்களூருக்கு ஏன் இன்னும் விடாம இருக்கீங்க?
எல்லாரும் கேட்குறாங்க பெங்களூருக்கு விடு, கோயம்புத்தூர் விடுன்னு. என்னால் இனிமே உழைக்கிறதுக்கும் முடியாது.
ஆ.
பெரிய மகனும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாம ஆயிட்டேன்.
ம் ம்.
அதனால இது போதும், ஓரளவு சம்பாரிச்சது போதும், இதை நல்லா கொண்டு செலுத்துவோம் அப்படின்னு இருக்க.
ஓ. ஓ. திருமணமானதுல இருந்தே வந்து நீங்க வந்து சமூக சேவைகள்லையும் ஈடுபட்டிருக்கீங்க, தொழில்லையும் உங்க கணவருக்கு கை கொடுத்துருக்கீங்க. அப்ப நீங்க டிவிலையும் வந்திருக்கீங்களா ஆச்சி?
நல்லா. ஆமா, முதல்ல ஜெயா டிவியில நாம் இருவர் ப்ரோக்ராம்ங்கிறத ரெண்டு பேரும் போனோம், கலந்துக்கிட்டோம், பரிசும் வாங்கினா.
ஆ. ம். ம். ஆ. ஆ. ஓ. ஆ.
விஜய் டிவியில நீயா நானா ப்ரோக்ராம்ல தாய் வீட்டு சொத்து அதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க, அதுக்கும் போனேன், போயிட்டு வந்தேன்.
ம். ஆ. ஆ. ஆ.
அப்புறம் அண்ணாச்சி ஆதித்யா டிவியில என்னுடைய பஸ் விவரத்தை பஸ் விட்டுருந்தேன். மதுரை மாட்டுத்தாவணியில வந்து என்னைய பேட்டி கண்டாங்க, நல்லா பேசுறிய, நல்லா வச்சிருக்கிய அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம். ஆ.
இப்ப ஜீ தமிழ்ல எங்க ஊர் உணவு தான் பெஸ்ட் அப்படிங்கிறதுக்காக போய் கலந்துக்கிறேன்.
ம். ஓ.
அது ஒரு 5-6 மாசம் ஆச்சு.
ஆ ஆ.
நாங்கள் அம்பத்தூர்ல நகரத்தார் சங்கம் இதில் நிறைய நடத்துகிறோம்.
ம் ம்.
அந்த பேட்டியில் பேசுகிறேன், ஓரளவு பேசுவேன், மற்றவங்கள பேச விட்டுட்டு நான் ஒதுங்கி வந்துடுவேன்.
ம் ம். ஓ, நீங்க வந்து அம்பத்தூர் நகரத்தார் மகளிர் சங்கத்தோட தூணா விளங்குறீங்க. அப்ப அந்த பெண்களோட நீங்க வந்து அடிக்கடி சந்திக்கிற வாய்ப்பு உண்டா?
ஆமாம், அதாவது நான் வந்து ஏற்கனவே தலைவியாக இருந்தேன்.
ம். ம் ம்.
இப்போ நமக்கு வயசாயிடுச்சு, நம்ம ஒதுங்கிக்கணும், அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்.
ம் ம்.
அதுக்காக வள்ளி பழனியப்பன் பள்ளத்தூர் அவங்க இப்போ தலைவியாக இருக்கா, நான் கௌரவ தலைவியாக இருக்கேன்.
ம். ம்.
என்னை கலந்துக்கிட்டு தான் எது பண்ணாலும் ஆச்சு இன்னைக்கு இந்த இது போடுவோம்னு இருக்கோம், பண்ணுவோமா, என்ன செய்வோம், மகளிர் இதெல்லாம் நடத்தணும், எது மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு கேட்பா. எல்லாம் அதுக்கு தோதா கலந்துக்கிட்டு எல்லாம் செய்வேன்.
ஆச்சியை பத்தி நான் சொல்லணும் அப்படின்னா, இவங்க வந்து எங்க அம்மாவோட தோழி அப்படின்னு சொல்லலாம், சின்ன வயசு தோழி. ஆனா அந்த செய்தி வந்து எனக்கு ரொம்ப நாளா தெரியாது. நான் சென்னையில ஒரு முறை நடந்த ஒரு மாநாட்டுல நான் வந்து சமையல் போட்டியில கலந்துக்க போயிருந்தேன்.
செட்டிநாடு செட்டிநாடு
அப்ப இவங்க நடுவரா வந்திருந்தாங்க. நான் வந்து அப்பதான் சிறுதானியம் வந்த புதுசு. நான் வந்து வரகு அரிசியில தேன்குழல் செஞ்சுட்டு போயிருந்தேன். நான் வந்து அந்த தேன்குழலை வந்து ரொம்ப நல்லா செஞ்சிருந்தேன். இவங்க வந்து அதை நம்பல. என்னன்னா வரகு அப்பதான் வந்த புதுசுனால வரகுல நம்ம தேங்குழல் மாதிரியே டேஸ்ட்ல தேங்குழல் வருமா அப்படிங்கிற சந்தேகத்துல எனக்கு மதிப்பெண் கொடுக்கல. நான் அதுக்கப்புறம் தேவகோட்டை வந்ததுக்கு அப்புறம் இவங்களை பத்தி எங்க அம்மாட்ட சொன்னேன். அப்பதான் எங்க அம்மா சொன்னாங்க, இவங்க என்னுடைய தோழி தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வரைக்கும் எனக்கு தெரியாது. அதுக்கு பிறகு வந்து இவங்களுக்கும் எனக்கும் வந்து ஒரு பாண்டிங் ஏற்பட்டதுன்னு தான் சொல்லலாம். இப்ப எங்க அம்மா இல்லாதது போது இவங்க எனக்கு வந்து ஒரு தாய் மாதிரி தான். அவங்கள வந்து பேட்டி கண்டதுல எனக்கு இன்னைக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சி. இவங்க வந்து மகளிர் மன்றத்துல வந்து ரொம்ப ஆக்டிவா செயல்படுறாங்க. அது மட்டும் இல்ல, ஐயாவோட இணைந்து ரொம்ப சிறப்பா எல்லா வேலைகளும் செய்வாங்க. அது மட்டும் இல்ல, முக்கியமான விஷயம், அவங்க கிட்ட பணங்காசு இருக்கு அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து ரொம்ப ஆடம்பரமான செலவுகள் எதுவுமே செய்ய மாட்டாங்க.
படவடாவமா இருக்கிறதில்லை.
ரொம்ப ரொம்ப சிக்கனமா தான் அவங்க இருப்பாங்க. அதை நான் வந்து பார்த்திருக்கேன். அவங்க வந்து ஆனா ஆன்மீக பணிகளும் சமூக பணிகளும் நிறைய செய்யறாங்க. தனக்குன்னு அவங்க நிறைய செஞ்சுக்கிறது இல்லை. அவங்க ரொம்ப இயல்பா சென்னையில இருந்து தேவகோட்டைக்கு வர்றது அவங்களுடைய பஸ்லயே தான் வந்துடுறாங்க. எங்கேயும் போகணும்னாலும் பஸ்லயே போயிடுவாங்க. ஆனா சிறப்பா ஆன்மீக பணிகளும் சமூக பணிகளும் நிறைய செய்யறாங்க. அவங்கள பேட்டி எடுத்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆச்சி, உங்களுடைய பேட்டி எங்களுக்கு கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம். நான் என் பஸ்ஸில் வந்துட்டாலும் இங்கே வந்து டூ வீலரில் எங்கள் ஒரு செட்டியார் ஓட்டிக்கிட்டு வருவாங்க, நான் வீட்டுக்கு வந்துடுவேன். பஸ்ஸை கூட என் வீடு வரைக்கும் வச்சுக்கிறது இல்லை, அங்கே ஷெட்லேயே விட்டுறது.
ஓ,
எதுக்கு அனாவசியமாக பண்ணுவானே. முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாருமே சிக்கனமாக இருக்கணும், நல்லா உழைக்கணும், நல்லா பாடுபடணும், தொழிலை அபிவிருத்தி பண்ணணும். எல்லாரும் தொழில் பண்ணால் வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும். எனக்கு நான் வந்து இப்போ இவ்வளவு சேவைகளில் பண்ணுறோம்னா என்னுடைய செட்டியார் எனக்கு எங்கே போனாலும் கூட்டிகிட்டு போய் கூட்டியாந்து விடுறாங்க. என் பெரிய மகன், மகன் மட்டும் பேரன், அப்பதான் நான் அந்த போகணும் அப்படின்னா, வா அப்பச்சி போகணுமே, எங்கிட்டு வரியா, இந்த வார அப்பத்தா, நீ ரெடியாகு நான் வரேம்மா. அது மாதிரி நான் வந்து ஒரு நகரத்தார் சங்கத்து மீட்டிங் போனாலும், மகேஸ்வர பூஜை மீட்டிங் போனாலும், ஒரு நாடகம் நடத்த போகிறோம், ஒரு இதுக்கு ட்ரையல் பார்க்க போவோம், எதுனாலும் என்னை கூட்டி கொண்டு வந்து அங்கே விட்டுருவாங்க. அவங்கெல்லாம் இவ்வளவு உதவி பண்ணுறதுனால தான் நான் இவ்வளவு சேவை பண்ண முடியுது, எல்லாரையும் பார்க்க முடியுது, எல்லாருக்கிட்டையும் பேர் வாங்குறேன். அவங்க எல்லாருக்கும் இதில் பெருமை. நாங்கள் கூட்டு குடும்பமாக இருக்கோம்.
நாங்கள் ஆம்பளையான் பொண்டாட்டி, பெரிய மகன், மகமுண்டி, பேரன் எல்லாரும் ஒன்றா இருக்கோம். பேத்தி கல்யாணம் ஆயிடுச்சு. பேத்தி விட்டு பிள்ளைய வரும் போகும், பேத்தி வருவா போவா, எல்லாரும் நல்லா இருக்கோம். சின்ன மகன் பாம்பேலேருந்து வருவாங்க. அவங்களும் அங்கேருந்து தொழில் பார்ப்பேன். இந்த மாதிரி இப்படி டிக்கெட் போடுறேன் அப்படின்னு ஆன்லைனில் அவனும் பார்ப்பேன், பேசுவேன். எல்லாரும் இணைந்து செயல்படுறோம். எல்லாருக்கும் இதை கேட்டவர்களுக்கும் பார்த்தவர்களுக்கும் ரசித்தவர்களுக்கும் மிக மிக நன்றி. Chitrapanchu பேட்டி கண்டதில் எனக்கு சந்தோஷம். என் ஃப்ரெண்டு மக இவ்வளவு இதாக வர்றான்னா எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும்ல. எனக்கு அவங்க ஆத்தா இருந்தா சந்தோஷப்படுவா இல்லை, அது மாதிரி நான்.
நன்றி ஆச்சி.